உலகளாவிய ரீதியிலே டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகள் பல்வேறு நாடுகளினுடைய பொருளாதார கட்டமைப்புகளை அடியோடு தகர்த்திருக்கின்றது. குறிப்பாக கனடாவுக்கு எதிரான நேரடியான தண்டனை வரி விதிப்புகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த வரி விதிப்புகள் தற்போது உலகின் பல்வேறு நாடுகளையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்கத் தொடங்கியிருக்கின்றது. இந்த நிலையிலே கனடாவினுடைய போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் ஒரு புதிய உச்சத்தை எட்டியிருப்பதன் காரணமாக அமெரிக்காவினுடைய தண்டனை வரி விதிப்பிலிருந்து இறுதி நேரத்திலாவது அது தப்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையிலே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தடாலடியான வரி விதிப்புகளை கனடா மீது விதித்திருக்கின்றார். குறிப்பாக இருபத்தி ஐந்து சதவிகித ஆட்டோமொபைல் டேக்ஸ் ஆனது கடுமையான எதிர்வினைகளை கனடிய பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்புகளிலும் ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது பியர் பொலிவ்ரேயினுடைய கருத்துகள் கனடாவிலே மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு திட்டத்திற்கு எதிரான குறிவைக்கப்பட்ட கவுண்டர் டிராபிக்கள், அதாவது எதிர்ப்பண வரிகள் உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு முக்கிய கோரிக்கையை பியர் பொலிவ்ரே வைத்திருக்கின்றார். இது அவர் முன்பு ஆதரித்த ஒரு டாலருக்கு ஒரு டாலர் முறைமையிலிருந்து முழுக்க முழுக்க வேறுபட்ட ஒரு வரி விதிப்பு முறைமையாகும். அதே போல அவருடைய தேர்தல் பிரச்சார உத்தியாக அவர் தற்போது இந்த நிலையை எடுத்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக பாரம்பரிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் என்கின்ற துணைப்பொருளின் அடிப்படையிலே பாதிக்கப்படுகின்ற தொழில்களுக்கு தற்காலிக கடன் திட்டம் ஒன்று வழங்கப்படும் என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் கனடிய பொருளாதாரத்தை மேம்படுத்த சிஜிஎஸ்எம்ஏ எனப்படுகின்ற ஒப்பந்தமானது மீண்டும் விவாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அமெரிக்க கனடா வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து வருகின்ற வருவாய்கள் நேரடியாக கனடிய இராணுவத்தினுடைய மேம்பாட்டிற்கு ஒதுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஆட்சிக்கு வருகின்ற போது அமெரிக்காவுடன் மீண்டும் புதிய வர்த்தக ஒப்பந்தம் வரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கனடிய இறைமையை காப்பதற்கான ஒரு உறுதியளிப்பை அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது எந்த சந்தர்ப்பத்திலும் கனடாவின் நிலம், இயற்கை வளங்கள், மொழி, பணம் மற்றும் விவசாயிகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும், அவை விட்டுக் கொடுக்கப்படாது என்பதை அவர் உறுதிபட கூறியிருக்கின்றார். மேலும் நவீன பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு முடிவும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதைவிட அமெரிக்காவிற்கு அனுப்புகின்ற கச்சா எண்ணெய், நீர் மற்றும் விவசாய உற்பத்திகள் மறுபரிசீலனைக்கு உள்ளாக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதைவிட அவருடைய கூட்டு அரசியல்வாதிகள் பலருடைய கருத்தாக இருப்பது என்ன அப்படி என்று சொன்னால், பை கனேடியன் சட்ட மூலங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சில விடயங்களை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். மேலும் மெக்சிகோ மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் புதிய ஒப்பந்தங்களை செய்து அமெரிக்காவால் இழக்கின்ற பொருளாதார இழப்புகளை சமப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடும் தற்போது முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதைவிட பசுமை தொழில்நுட்ப முதலீடுகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கின்றது. இது எப்படியோ பியர் பொலிவ்ரே மற்றும் அவருடைய கூட்டாளிகளினுடைய இந்த விஞ்ஞாபனங்கள் அவர்கள் தரப்பிற்கு கனடிய தேசியவாத சிந்தனையுடையவர்களுடைய வாக்குகளை அள்ளி வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
செய்திகளை தொடர்ச்சியாக உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதேபோல கனேடிய வேலை வாய்ப்புகள் தொடர்பான ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. அதற்குரிய இணைப்பையும் கீழே கொடுத்திருக்கின்றோம். டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுக்களுக்கான லிங்க் இருக்கின்றது. நேர்கள் இணைந்து செய்திகளை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.